ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். பரசோட பொண்ணுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் மாப்பிள்ளை சைடில் இருக்கிற அவங்க மாமா வந்துட்டு எல்லா சீர்வரிசையும் வாங்கி கொடுத்துட்றேன் நானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிடுறாங்க. அதனால் கரெக்டாக முத்துவும் மீனாவும் போயிருக்காங்க பரசோட வீட்டுக்கு. அப்போ கரெக்டாக மாப்பிள்ளையோட மாமா மணி வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ண உடனேயே அவங்களும் ஸ்பீக்கரில் போடுறாங்க. இங்கே தான் இருக்கார் முத்து வந்து, அவர் நீங்கள் பேசுகிறதெல்லாம் அவரும் கேட்பார், நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி டிவி, ஃபிக் ஃப்ரிட்ஜு, அதுக்கப்புறம் என்னென்ன வீட்டு சாமானம் தேவையோ எல்லாமே நான் இங்கே ஒரு இடத்துல பார்த்து வச்சுருக்கேன், எல்லாமே நம்ம வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட மாமா வந்து சொல்கிறாங்க. முத்து வந்துட்டு பயங்கரமாக கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. இந்த குரல் நம்ம எங்கே கேட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. உடனே மீனா வந்துட்டு ஆமாம், நான் கூட இதை இந்த வாய்ஸை வந்து இங்கே கேட்ட மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பரசு வந்து சொல்கிறாங்க, இவர் வந்து ரொம்பவே நல்ல மனுஷன், ரொம்ப சாதுவான மனுஷனாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, ரொம்ப பேசி பழகுன மாதிரியே இருக்குது, எங்கேயும் நெருங்கி பேசின மாதிரியே இருக்கு, யார் இருந்தால் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. உடனே மீனா வந்து லைட்டாக கண்டுபிடிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.